அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. மாமியார் மருமகள் பிரச்சனை தொடர்கின்றதா அப்படின்னா இது போன்ற பாதிப்புகளும் இது போன்ற நடத்தைகளும் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் இது தொடர்ந்து மாமியார் மருமகள் பிரச்சனை என்பது அதிகமாகிக் கொண்டே குடும்பம் விலகிற அளவுக்கு போகிறது. கணவன் மனைவி பிரச்சனை என்பது அதிகமாகிறது. அதாவது மருமகள் என்று சொல்லக்கூடிய புதிதாக திருமணமாகி வந்த மருமகளாக இருக்கலாம், இல்லது 5 ஆண்டு 10 ஆண்டு ஆன மருமகளாக கூட இருக்கலாம். இந்த கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் வந்து குடும்பம் விவாகரத்து, இந்த குடும்பமே வேண்டாம் என்று விலகி போகிற அளவுக்கு பிரச்சனைகள் நடந்து வருது. அப்போது ஏன் இது போன்ற நடத்தைகள் வருது அப்படின்னா, இவங்க பழைய அறிவின் அடிப்படையிலும் தனக்கு நேர்ந்த அனுபவத்தின் அடிப்படையிலும் இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது தன்னை எந்த விதத்திலும் புதுப்பித்து கொள்ளாத போது இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் குடும்ப நலவியல் மற்றும் ஃபேமிலி தெரப்பி கன்சல்டன்சி சர்வீஸ் கடந்த 25 ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஒரு குடும்பத்தில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள், மாமியாருக்கும் மருமகளுக்கும் குடும்பத்துக்குள்ளேயும் தொடர்ந்து பிரச்சனைகள் வருதுன்னா அவங்க அறிவு பாதையில் ஏற்பட்ட அறிவின் பதிவின் அடிப்படையில் செயல்படும் போது இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது இருக்காது. தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இவர்களை புதுப்பித்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கை இனிமையாக மாறும். அதற்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டாமினேட் அப்படின்னு பண்ணக்கூடியவங்களோட செயல்பாடு பார்த்திங்கன்னா எதையுமே ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்காது, புரிந்து கொள்ளும் தன்மையும் இருக்காது. எல்லா செயல்பாட்டிலையுமே அவசரப்படுவாங்க. உடனே நடக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு சங்கடப்படுத்தி வேதனைப்படுத்துவாங்க. இடம் பொருள் தெரியாமல் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி பல வார்த்தைகள் விட்டுருவாங்க. இதனால் பார்த்திங்கன்னா குடும்பம் நடத்தக்கூடிய தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்க இது போன்ற செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும் பொழுது தான் மகளுங்கிற உறவுக்கும் பிரச்சனை வருது, மருமகள் அப்படிங்கிற உறவுக்கும் பிரச்சனை வருது. மகன் எனக்கு இப்படி ஒரு பெற்றோர்களே வேண்டாம்னு சொல்லி விலகி போகிற அளவுக்கு கூட அந்த தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் நடத்தை மாறுபாடினால் இது போன்ற பாதிப்புகள் குடும்பத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற குடும்பவியல் சிக்கலிலிருந்து விடுபட்டு அறிவை புதுப்பித்து கொண்டு இயல்பான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்து வாழ்க்கையை வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பம்னு இருந்தால் இது போன்ற பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் உளவியல் பகுப்பாய்வு ஒரு முக்கியமான பங்கீடாக இருக்கிறது என்பதுதான் உளவியல் உண்மை. இது ஒரு அட்வைஸோ ஆறுதல் சொல்கிறதோ கிடையாது. இவங்களுடைய நடத்தையில் ஏற்பட்ட பதிவின் அடிப்படையில், இவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பின் அடிப்படையில் இவங்க செயல்படுற போது அதே பார்வையில் தான் இவங்க ப்ரெசன்ட் லைஃப்பில் இருப்பாங்க. அந்த ஏஜ் ஃபேக்ட் எல்லாம் சேர்றப்ப இயலாமைங்கிற காரணத்தினால இது போன்ற பாதிப்புகள் வரும். இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட்டு இவர்களை புது மனிதர்களாக அறிவு சார்ந்த எண்ணத்தில் செயல்படுத்தப்படும் பொழுது மட்டும்தான் இவர்கள் இயல்பாக இருக்க முடியும். இல்லைன்னா இவர்களுக்கு உடல் சார்ந்த பாதிப்புகளும் மனம் சார்ந்த பாதிப்புகளும் ஏற்பட்டு தூக்கமின்மைங்கிற பிரச்சனை வரும். அதிகமாக கோவப்படுவாங்க. வீட்டில் யாரு கூடயும் இணக்கமாக இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் தானே இழுத்து போட்டு செய்கிறதாக இது போன்ற பாதிப்புகளை அனுதினமும் தினம் தினமும் நடந்து கொண்டிருக்கும். ஒரு பெண்ணே ஒரு பெண்ணுக்கு எதிரியாக இருப்பது தான் மாமியார் மருமகள் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? இந்த உளவியல் பாதிப்பு ஏன் இவர்களை இப்படியெல்லாம் தூண்டுது அப்படின்னு பார்த்தோம்னா, மருமகள் அப்படிங்கிறது ஒரு இன்னொரு வீட்டிலிருந்து ஒரு மகள் திருமணமாகி மறு வீட்டுக்கு வரப்போ மருமகள். அப்போது அந்த மருமகளை சில மாமியார்கள் இருக்கிறாங்க. அந்த மருமகளை கண்ணியப்படுத்தவே மாட்டாங்க. அந்த மருமகளை பார்க்குற பார்வையும் பேசுகிற விதமும் இவங்க ஒரு அதிகார தோணிலேயே இந்த மாமியார்கள் இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா முரண்பாடுகள் அதிகமாக ஆகிறப்ப தான் அந்த மாமியார் மருமகள் பிரச்சனை அதிகமாகுது. அந்த குடும்பத்தை விட்டு விலகி போகிற அளவுக்கு வந்துடுது. இந்த மாமியார் செய்யக்கூடிய செயலினால் இவங்க கணவன் மனைவி திருமணமான புதிதிலேயே பல சிக்கல்கள் கணவன் மனைவி பிரியறக்க கூட சில மாமியார்கள்னால் அதிகமாக நடக்கிறது. இப்போ அதிகமாக டைவர்ஸ் நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா மாமியார் சொன்ன செயல்கள்னால் அதிகமாக இருக்கும், இவர்கள் நடந்துக்கிட்ட விதத்தினால் இருக்கும். இதனால் கணவன்கிட்ட சொன்னால் கணவன் அதை ஏற்றுக்க மாட்டார், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லுவார். இப்படி அந்த பொண்ணு மறு வீட்டிலேருந்து வந்தப்ப இந்த குடும்ப சூழலே புதுசு, எல்லாத்தையும் புது நபர்கள், இவர்களுடைய குடும்ப கலாச்சாரம் வேறு, பெண்ணினுடைய குடும்ப கலாச்சாரம் வேறு, அதாவது மருமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப கலாச்சாரம் வேறு. இதில் உடனே வந்த உடனே புரிஞ்சுக்கிட்டு இந்த மாமியார் வீட்டில் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உடனே செய்யணும்னு சொல்லி சில சைலண்ட் கில்லர் மாமியார்கள் இருப்பாங்க. அதாவது ஒரு மாமியார் அப்படிங்கிறவங்க அந்த வீட்டுக்கு வந்த மருமகளை கண்ணியப்படுத்தணும். இப்போ யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட டீ போடு டீ போடு அப்படிம்பாங்க. இந்த டீ போடுங்கிறது ஒன்று என்ன, ஹவுஸு வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரியா? வீட்டில் வேலைக்கு வச்ச ஒரு வேலை நபரிடத்துல கூட டீ போடுன்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரமான வார்த்தைகளை சொன்னால், உங்கள் வீட்டுக்கெல்லாம் நான் என்ன இதாக நினச்சிட்டிங்களா, அப்படின்னு நான் வேலை செய்ய முடியாது அப்படின்ட்டு போயிடுவாங்க. சம்பளம் வாங்குறவங்களே இப்படி இருக்கிறாங்க. அப்போ மருமகளை வந்து எப்படி கண்ணியப்படுத்தணும் வர்ற உறவுகள் முன்னாடி? அதாவது மாமியார் வீட்டுக்கு போன ஒரு மருமகள் அங்கே இருக்கும்போது வந்த உறவினர்கள்ட்ட எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அந்த மருமகளை எப்படி கண்ணியப்படுத்தணும்னே சில சைலண்ட் கில்லர் மாமியார்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தன்னுடைய கணவன் அவரையும் டாமினேட் பண்ணுறாங்க அந்த மாமியார். தன்னுடைய மகனையோ மகளையோ தன்னுடைய அதிகாரத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சில மாமியார்கள் தான் தான் தலைமைத்துவம், தான் சொல்வது உடனே நடக்க வேண்டும் சொல்லிட்டு புதிதாக வந்த மருமகளை மறைமுகமாக டார்ச்சர் செய்கிறார்கள். அதாவது ஒரு டீ வேணும்னு கேட்டால் எனக்கு டீ போட்டு கொடுமா, டீ குடிக்கணும் போல இருக்குதுன்னு சொன்னால் அந்த மருமக செய்யும். அதை விட்டு போட்டு டீ போடு, இந்நேரம் ஆச்சு இன்னும் டீ போடலையா அப்படின்னு ஒரு அதிகாரம் பண்ணுவாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு என்னாகும், ஒரு தடவை இதில் செய்வாங்க, ரெண்டாவது தடவை செய்வாங்க, மூணாவது தடவை இவங்க என்ன எப்போ பாரு இப்படியே செய்கிறாங்க, இவங்களுக்கு என்ன வேலைக்காரியான்னு கேட்குமா கேட்காதா? அப்போது மருமகள் பிரச்சனையா மாமியார் பிரச்சனையா? மருமகளை பிரச்சனைக்கு தள்ளியது யார்? மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். இந்த மாமியார் அப்படிங்கிறவங்க வந்து அந்த காலத்துலேருந்து ஒரு 50 வயசு இருக்கிறவங்களா இருப்பாங்க. மருமகளுக்கு வந்து ஒரு 25 வயசு இருக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் 25 வருஷம் வித்தியாசம் இருக்குது. அந்த காலத்துலலாம் உடனே மாமியார் சொல்லும், நான் அந்த காலத்துலலாம் அத்தனை வேலை செஞ்சேன், எங்கள் மாமியார் மாமனாரெல்லாம் நான் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து மருமகள் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தை கட்டி காக்கிறதுக்கும், ஆண் வருமானத்துக்கு போனாங்க, குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும், குடும்பம் வளர்த்துறதுக்கு ஒருத்தங்க வேணும்னு கட்டிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து ஆணுக்கு பெண் நிகர் அப்படின்னு வந்துருச்சு. ஆண் 1 லட்சம் சம்பாரிச்சா பெண் 2 லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அப்போது அந்த பெண்ணை வந்து இன்னும் அடிமைத்தனமாகவே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு மறு வீட்டிலிருந்து வந்த மருமகள்னா இங்கே வந்தால் அவள் எத்தனை படித்தாலும் சரி, எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, இவ வீட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த பழைய அறிவின் அடிப்படையிலேயே சில சைலண்ட் கில்லர் மாமியார்கள் இருக்கிறாங்க. அப்போது இவர்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க நினச்சப்ப டீ கொடுக்கறது, இவங்க நினச்சப்ப நினச்ச மாதிரி சாப்பிட்றதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மருமகளை எதிர்பார்க்குறாங்க, செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மருமகளை வந்து அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. நினைக்காத மாமியார்களை நம்ம என்ன சொல்கிறது? அப்போது மாமியார்கள், அதாவது சைலண்ட் கில்லர் மாமியார்கள்னு ஏன் சொல்கிறோன்னா, ஒரு சில பெண்கள் அந்த மாமியார்னு சொல்லக்கூடியவங்க தன் மகளோ யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா மகக்கிட்ட எந்த வேலையுமே சொல்ல மாட்டாங்க. அதையும் மீறி துணி துவைச்சி போட்டுரு அப்படின்னு சொன்னா கூட மக வந்து அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், நான் ரெஸ்ட் எடுக்கிறது தான் வந்தேன், சும்மா ஏன் என்கிட்ட வேலை சொல்கிறீங்க அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசும். உடனே அந்த மாமியார் என்ன பண்ணுவாங்க, மருமக கிட்ட திரும்புவாங்க. பாவம் அவ தான் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நீ கொஞ்சம் அதை எடுத்து வச்சிட்றியா அப்படிம்பாங்க. அப்போ இப்படி சைலண்ட் கில்லராக தான் ஒவ்வொரு மாமியார்களுமே நடந்து கொள்கிறாங்க. மறைமுகமாக 100ல் 1% மாமியார் மட்டும்தான் மருமகளை தன்னுடைய பெற்ற மகளை போல பார்க்கிறார்கள். 99% மாமியார்கள் மறு வீட்டிலிருந்து வந்த மருமக வந்து தனக்கும் தன் குடும்பத்திற்கும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் வேலையை செய்வதற்கும் பணம் காய்ச்சி மரமாக இருப்பதற்கும் தன்னுடைய மகளை, அதாவது மருமகளான நாத்தனார், அதாவது ஹஸ்பண்டோட தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அவங்கள வந்து அவங்களுக்கு தேவையானதையும் செஞ்சதுக்கும், அவங்க வந்தால் அவங்கள உபசரிக்கிறதுக்கும், அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விசேஷம், ஒரு நல்லது கெட்டதுன்னா இந்த மருமக போய் ஓடி போய் நின்று அங்கே எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு வந்தவங்களெல்லாம் கெஸ்டெல்லாம் ரிசீவ் பண்ணி எல்லாமே செய்யணும்னு நினைக்கக்கூடிய மாமியார்கள் அதிகமாயிட்டு வர்றாங்க. அப்போ மறு வீட்டிலிருந்து வந்த மாமியாரை நீங்கள் கஷ்டப்படுத்தி, வேதனைப்படுத்தி, சங்கடப்படுத்தி அந்த மறு வீட்டிலிருந்து வந்த மகள் எவ்வளவு வேதனைப்படுகிறாளோ அதனை விட 100 மடங்கு உங்களுடைய மகள் மறைமுகமாக வேதனைப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்பதுதான் இயற்கையின் விதி. அப்போது ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு பெண்ணுக்கு எதிரியாக தான் இருக்கிறாங்களே தவிர ஒரு பாதுகாப்பு, ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறது மிகவுமே குறைவாக இருக்குது இந்த டிஜிட்டல் உலகில். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னும் பல சிக்கல்கள் ஒவ்வொரு மருமகளுமே எதிர்கொள்கிறாங்க. இப்போது ஒரு மாமியார் வீட்டில் ஒரு மருமக இருக்கிறா அப்படின்னா அந்த மருமக இருக்கிறப்ப எதையுமே கலந்து பேசிக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள, அதாவது மகள், மாமியார், மாமியாரோட மகள், மாமனார் இவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க. மகனுக்கு ரெண்டாவது கட்டமாக சொல்லுவாங்க, மருமகளுக்கு தெரியாது. அப்போ என்கிட்ட ஏன் சொல்லலைன்னா, நீ தானே இருந்த, உனக்கு எதுக்கெல்லாம் தானே பேசணும் அப்படிம்பாங்க. இவங்க எடுத்த முடிவு கூட அவங்களுக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க. கேட்டால் நீ தான் எந்த விதத்துலையும் அட்டாச்மெண்ட்டாகவே இல்லையே, நீ தான் ஒதுங்கி ஒதுங்கி போயிடுறாச்சு, நீ எப்போவுமே இப்படி தான் சொன்னால் சொல்லலன்னு சொல்லுவேன்னு சொல்லி மருமக மேலே எல்லா பிரச்சனைகளையும் திணிச்சு விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பார்த்திங்கன்னா தன்னோட மகளுக்கு எந்த விதத்துலேயும் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னா வீட்டில் அந்த மகளோட வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்த மகளோட வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள்னா கூட இவங்களுக்குள்ள குசு குசு குசுன்னு பேசிக்குவாங்க. தன்னுடைய மருமகக்கிட்ட எந்த தகவலையுமே கொடுக்க மாட்டாங்க. வேற்று கிரகவாசியாக மட்டும்தான் பார்ப்பாங்க. இது போன்று இருப்பது தான் மாமியார் மருமகள் பிரச்சனையாக வந்து கணவன் மனைவி பிரச்சனையாக மாறி விவாகரத்து வரைக்கும், ஏன் திருமணமான ஒரு மாதம் 2 மாதத்துலேயே இந்த பிரச்சனையை ஆரம்பித்து விடுகிறது. அப்போது ஒவ்வொரு மாமியாருமே தன்னுடைய மருமகளை வீட்டிலிருந்து வந்த மகளாக மட்டும்தான் நினைக்கிறார்களே தவிர தன் குடும்பத்தை இந்த இந்த குடும்பத்தை உயர்த்த வந்தவள் என்று நினைப்பதில்லை. அப்போ மாமியார் என்பவள் மருமகளை பிரச்சனைகளை தூண்டக்கூடிய, குற்றம் செய்யக்கூடிய ஒரு செயலாக மாமியார்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. எந்த மாமியாருமே தன்னுடைய மருமக கிட்ட மிகப்பெரிய ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சமைக்கணும் அப்படின்னா கூட இவ்வளோ பொருள் போட்டு செஞ்சுட்டு எங்கே போகிறது, இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தால் குடும்பம் விளங்கும், இதெல்லாம் உங்கள் வீட்டில் சொல்லித் தரலையா அப்படின்னு மருமகிட்ட கேட்பாங்க. இதே மக செஞ்சிச்சுன்னா, ஐயோ இன்னைக்கு கொஞ்சம் போட்டு செஞ்சுருக்கலாமில்ல, டேஸ்ட்டாக இருக்குமில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மருமகளை ஒரு மாதிரி நடத்துவாங்க, மகளை ஒரு மாதிரி நடத்துவாங்க. அப்போ சிக்கனத்தின் அடிப்படையில் மருமக செய்யணுமாமா, மக மட்டும் எல்லா விதத்துலேயும் தாராளமாக செலவு பண்ணணும், அவளுக்கு தெரியாது பாவம்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அந்த மருமகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் வந்தாலோ, இப்போ அந்த மருமகளோட ரிலேஷன் வந்தால் கூட இந்த மருமகளை பற்றி குற்றம் தான் சொல்கிறாங்க. பாரு இவ்வளோ இப்படியெல்லாம் செலவு பண்ணுறா, இதெல்லாம் ஏங்க இப்படியெல்லாம் உங்கள் பொண்ணு பண்ணுது, நாங்களாம் இப்படி பண்ணதே இல்லை, என் பிள்ளையெல்லாம் இப்படி பண்ணாது, ஏன் வந்தவங்களுக்கு பாரு நீங்களே வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது தண்ணிங்க கூட கொண்டு வந்து கொடுக்கல பாருங்க மருமக அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்களிடத்துலையும் அவங்க ரிலேஷன் கிட்டலையும் கம்ப்ளைண்ட்டாக தான் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க இந்த மாமியார்கள். ஆனால் தன் மகள் அங்கேயே உட்காண்ட்ருப்பாங்க. ஏன் வந்தவங்களை ரிசீவ் பண்ணி தண்ணி கொடுன்னு மகக்கிட்ட சொல்ல சொல்லுங்க, அந்த மாமியார் சொல்லவே மாட்டாங்க தன்னோட மகள்கிட்ட. ஏன்னா பாருங்க, அவங்க அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் மருமக என்ன தப்பு பண்ணுது, நான் அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் நான், பார்த்தீங்களா உங்களுக்கு எதுக்காக தண்ணி கொண்டு வானா மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போகிற பாருங்க இப்படின்னு சொல்லி அந்த மருமகளை மேலும் மேலும் காயப்படுத்தி, மருமகளை வேற்றுக்கிரகவாசியாக பார்த்து மருமகளை குற்றம் செய்ய தூண்டக்கூடிய செயல்களை மாமியார்கள் ஒவ்வொரு செயலிலும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அன்புங்கிற பெயரில் இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு சமையல் செய்யணும்னா மருமக வந்து செய்யட்டும்னா மாமியாரும் நாத்தனாரும் மற்றவர்கள் உறவினர்கள் இருந்தால் கூட சும்மாவே உட்காந்துக்குவாங்க. கேட்டால் நான் அதை ரெஸ்ட் எடுத்தேன், எனக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு உட்காந்துக்குவாங்க. மருமக வந்து எல்லாமே இழுத்து போட்டு செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் வெங்காயம் எடுத்துகிட்டு வா அரிஞ்சு தரேன், நான் இதை பாத்திரம் கழுவி தரேன் இப்படின்னு சொல்லி அந்த ஒரு வெங்காயம் கட் பண்ணால் கூட, வெஜிடபிள் கட் பண்ணால் கூட, வெங்காயம் எடுத்துகிட்டு வா, கத்தி எடுத்துகிட்டு வா, தட்டு எடுத்துகிட்டு வா, காய் கழுவிட்டு வா, கருவேப்பிலை எடுத்துகிட்டு வா இப்படின்னு சொல்லி 10 தடவை நடக்க விட்டு இதெல்லாம் கொண்டு போய் வச்சிரு, நீ இப்போ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், எல்லாம் நீ செஞ்சிரு அப்படின்ட்டு போயிடுவாங்க. இதுக்கு இவங்களே கிச்சனில் நின்று எல்லாமே இந்த மருமக செஞ்சுருக்குமா? இப்படி தான் நான் உதவிங்கிற பேரில் பல உபத்திரங்கள் செய்யக்கூடிய சில மாமியார்கள்னால்தான் குடும்பம் விலகி போகுது. கணவன் மனைவி திருமணமான புதிதிலேயே கணவன் மனைவி விலகறதுக்கு கூட இது போன்ற மாமியார்கள் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறார்கள். இதே செயல்பாட்டினால்தான் தன்னுடைய மகளுடைய பிரச்சனைகளிலும் தலையிட்டு அவர்களுடைய குடும்பத்தையும் விலக்கி மகளை தன்னுடனேயே வைத்து கொள்ளக்கூடிய சில மாமியார்களும் இருக்கிறார்கள். அதாவது மகளை கணவரிடம் பிரச்சனை என்று சொல்லி சில பெண்களை தன் தாய் வீட்டிலேயே வைத்து கொள்ளக்கூடிய தாய்மார்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்றைக்கும் ஒரு கலகமூட்ட செய்யக்கூடிய செயல்களை செய்து கொண்டே இருப்பார்கள். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களோட கேரக்டர், இந்த மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எதுக்கெடுத்தாலும் சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க. பொறுமையாக பேசவே மாட்டாங்க. எனக்கு இப்படி தான் பேச தெரியும், யாருக்காகவும் என்னோடய பேச்செல்லாம் நான் மாற்றிக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருக்கிறேன், இஷ்டம் இருக்கிறவங்க இந்த வீட்டில் இருங்க, இல்லாதவங்க போங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. எந்த நேரத்துலையும் யாராவது வந்தால் கூட புலம்புவாங்க. அவங்க ரிலேஷன் வந்தாலும் சரி, மாமியார் மருமகிட்ட ஆகட்டும், மகன்கிட்ட ஆகட்டும், ஹஸ்பண்டுக்கிட்ட ஆகட்டும், மகக்கிட்ட ஆகட்டும், மருமகன்கிட்ட ஆகட்டும், யார்கிட்ட ஆனாலுமே புலம்புவாங்க. ஒரு டீ கொண்டு வந்து கொடுக்கறக்குள்ள 10 தடவை புலம்பிடுவாங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதுக்கு இத்தனை இருக்குது பாரு, வீடு கூட்டணும், அங்கே அப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, இப்படின்னு புலம்பிக்கிட்டே வேலை செய்வாங்க. அப்புறம் எப்போ பாரு தஸ்ஸு புஸ்ஸுன்ட்டு உட்காந்துக்குவாங்க. எல்லாம் வெட்டி மலையே வெட்டி முறிச்ச மாதிரி எல்லா வேலையும் இவங்க தான் செய்கிற மாதிரியும், 10 தடவை கடைக்கு போயிட்டு வர்ற மாதிரியும், தான் தான் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றி இந்த குடும்பத்தை ரன் பண்ணுற மாதிரியும், தான் இல்லைன்னா இந்த குடும்பமே எல்லாம் போயிடும், எல்லாமே வீணாக போயிடும், எல்லாத்துனாலையும் எதுவுமே பண்ண முடியாது, நான் இருக்கங்காட்டிக்கு எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் பல பேச்சுக்கள் வரும். பல செயல்பாடுகளும் கூட இவங்க செய்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டருக்கும் அடிக்கடி பார்த்திங்கன்னா இவங்க சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க யார் எது செஞ்சாலுமே மற்றவங்க கிட்ட, அதாவது உறவினர்கள்ட்டையும் அக்கம் பக்கத்துலேயும், பார் காலையிலேருந்து நான் இத்தனை செஞ்சுட்டேன், என் மருமக செய்யலை, என் மக செய்யலை, என் புருஷன் இப்படி, என் மகன் இப்படி இப்படின்னு போய் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எதையாவது ஒன்று டெய்லியுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற மாமியார்கள் வீட்டில் குடும்ப நிம்மதிங்கிறது இருக்காது. அனுதினமும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளில் அந்த பெண் மருமகளோ மகளோ கன்சீவ் ஆனாங்கன்னா அந்த குழந்தை தான் வரக்கூடியது ப்ராப்ளம் ஆகக்கூடிய ஒரு, அதாவது எம்ஆர் சைல்டுன்னு சொல்கிறோம், ஹைப்பர் ஆக்டிவிட்டி சைல்டுன்னு சொல்கிறோம். இந்த குழப்ப நிலையிலேயே வளரக்கூடிய மருமகளோ மகளோ இருந்தாங்கன்னா இவங்க வந்து இந்த பிரச்சனைக்குள்ளே டாலரேட் பண்ண முடியாமல் இந்த பிரச்சனைகளை சிந்தித்து இதுக்காக வேதனைப்பட்டுட்டு கணவரிடம் சொன்னால் இவர்களை விட்டு போனால் உலகம் என்னை என்ன சொல்லும், அக்கம் பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னு இவங்களும் இறுக்கி பிடிச்சிட்டு ஒரு சில நேரங்களில் மருமகள் என்று சொல்லக்கூடிய திருமணமான புதிதில் கணவன் வந்து நீ இப்படி தான் இருக்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. எதையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. தன்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு போகணுன்னா கூட சில தடைகள் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த பெண் வந்து அதிகமான இந்த சிக்கலில் இருக்கிறப்ப தான் அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அக்குழந்தை பிரச்சனை, அதாவது ப்ராப்ளம் சொல்லக்கூடிய பிரச்சனைகளாக மாறிவிடும். அதாவது ஹைப்பர் ஆக்டிவிட்டி குழந்தைன்னு சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்லோ லேர்னர்னு சொல்கிறாங்க. அப்புறம் எம்ஆர் சைல்டு, இந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் வர்றதுக்கு இது மிகப்பெரிய குடும்ப சிக்கல்கள் காரணமாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு மாமியாருமே தன்னுடைய மருமகளை பார்க்கும் விதம் என்பது வேறு. சில சைலண்ட் கில்லர் மாமியார்னால்தான் பெரிய பிரச்சனைகளும் அதிகமாகி கொண்டே வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாமியார்கள் இன்னொரு கேட்டகரியில் இருக்காங்க. வீட்டுக்குள்ளே மக வந்து, அதாவது மருமக இருப்பாங்க, மக இருப்பாங்க. மருமக எல்லா வேலையும் செஞ்சாலும் மக வந்து எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அப்போ மருமக கேட்க, ஏங்க அக்காவை கொஞ்சம் இந்த ஹெல்ப் பண்ண சொல்லலாம்ல அப்படின்னா, அவங்க வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, நான் என்ன வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்க தானே வந்தேன், நான் எதுக்கு இப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிருக்கவங்க. யாருக்கு இஷ்டமோ அவங்க செய்யுங்க, செய்ய முடியலன்னா ஆள் போட்டு செய்யுங்க, என்னை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்கன்னு சொல்லி பேசுவாங்க. இப்படி இருக்கிறப்ப சில மாமியார்கள் வந்து பேச்சே எடுக்க மாட்டாங்க. தனக்கும் இதுக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லாத மாதிரி மகளுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிற பேரில் மருமக கிட்ட உதவிக்கும் போக மாட்டாங்க. மருமக கிட்ட எல்லா வேலையும் தள்ளிட்டு மருமக ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு வேலையும் செல்கிறப்ப தான் அவங்களுக்கு உடல் அளவுலேயும் பாதிப்புகள் வந்து அவங்க ஒரு சிறு வயதுலேயே 27 29 வயசுலேயே பார்த்திங்கன்னா சோர்வடைஞ்சிட்றாங்க. எந்த செயலும் செய்ய முடியாமல் ஒரு ஏக்க நிலைக்கு போயிட்டு மனதளவில் ரொம்ப பாதிப்படைஞ்சு ஒரு விரக்தி நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ வந்து இந்த சைலண்ட் கில்லர் மாமியார்கள்னு சொல்கிறோம். இவங்க வந்து தன்னுடைய மகள் அப்படிங்கிறவங்க கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க. இவங்க இப்போ நாத்தனார் மருமகள் அப்படிங்கிறக்குள்ள ஏதாவது சங்கடங்கள் வந்தால் கூட மாமியார் ஒன்றுமே பேச மாட்டாங்க, அமைதியாகவே உட்காந்துக்குவாங்க. எந்த பிரச்சனையும் நடக்காத மாதிரியே நடந்துக்குவாங்க. இப்படி இருக்கக்கூடிய மாமியார்கள்னால்தான் பல குடும்பங்கள் விலகி போகுது, உறவுகள் விலகி போகுது, அண்ணன் தங்கைங்கிற உறவு இல்லாமல் போகுது, அக்கா தங்கச்சிங்கிற உறவு இல்லாமல் போகுது, அத்தை மகன் மாமா மகள் அப்படிங்கிற உறவு வந்து ஒரு ஃபங்க்ஷன் டைமில் அம்மா அப்பா வீட்டுக்கு வர்றது, இது எல்லாமே தவிர்க்கப்பட்டு தனிமையாக்கப்படக்கூடிய செயல்கள் ஒரு குடும்ப தலைவி மாமியார் அப்படிங்கிறவங்க கிட்டேருந்து தான் பிரச்சனைகள் தூண்டப்படுகிறது. அப்போ மாமியார்களின் அந்த காலத்தில் இருக்கும் மாமியார்கள் இன்றைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பல படித்த பெண்களும் மிகவும் பாதிப்படைந்து தூக்கமில்லாமல் தலைவலி அதிகமாகி ஒரு பதட்ட நிலைக்கு படபடப்பான நிலைக்கு போயிட்டு செயலற்று நிற்பது இன்று அதிகமாகி கொண்டு வருகிறது. இது போன்ற பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் மேலும் ஒரு பெண்ணை புரிந்து கொள்ளாமல் ஏதாவது ஒரு வகையில் டாமினேட் பண்ணக்கூடிய இன்னும் பல பெரிய நபர் என்று சொல்லக்கூடிய குடும்பத் தலைவிகள், மாமியார் என்று சொல்லக்கூடியவங்க இன்னமும் அதிகமாக வேதனைப்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு மருமகள் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதவிடாய் காலத்தில் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாமல், ஏன் இது செய்ய முடியாதா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் அத்தனை வேலை செஞ்சோம், அத்தனை எல்லாம் பண்ணினோம், இங்கேருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போய் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம், கடைக்கு நடந்து போனோம், பஸ்ஸுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போய் பஸ் ஏறினோம், இப்படியெல்லாம் பண்ண என்னென்ன இத்தனை வசதிகள் இருந்து நீங்கள்லாம் ஏன் என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா குறைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அந்த பெண்ணோட நிலையை புரிந்து கொள்ளவே மாட்டாங்க. உங்கள் காலம், உங்களுடைய உடல்வாகு, உங்களுடைய உடல் அமைப்பு என்பது வேறு. இந்த காலத்தில் இந்த டிஜிட்டல் உலகத்தில் இந்த ஃபுட்டு இப்போ இருக்கிற ஃபுட்டுக்கு இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பெண்கள்னால் இயல்பான நிலையில் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுங்கிறத புரிஞ்சு கொள்ளவே மாட்டாங்க. இதே மாதிரி அவங்க வீட்டில் அவங்களோட மகள் இதே மாதிரி கஷ்டப்பட்டால் என்ன சொல்லுவாங்க, பாவம் என் பிள்ளை இங்கே வந்தால் மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்க முடியும், அங்கே போய் அத்தனை வேலை செய்யுது, உனக்கெல்லாம் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டோம், அதனால தான் நீ எல்லாம் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க, எந்த விதத்துலையும் சங்கடப்படுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த பிள்ளைய புரிஞ்சுட்டு இந்த மருமகளாக வந்தவங்க எல்லாமே செய்யணும், அனுசரிச்சுக்கணும், தன்னோட மகள் வந்தால் எல்லாமே செஞ்சு கொடுக்கணும், அவங்க சந்தோஷப்படுற மாதிரி பல செயல்கள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி மருமகக்கிட்ட மறைமுகமாக டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது மேலும் மேலும் அந்த மருமகளுங்கிறதுக்கு வந்து விரக்தி நிலைக்கு தான் தள்ளப்படுமே ஒழிஞ்சு அந்த பாசம் அன்புங்கிறதுக்குள்ளே போகவே முடியாது. அப்போது மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து இதை குறைகளாக எடுத்துக்கொள்ளாமல் உங்களுடைய அனுபவத்திலும் உங்களுடைய வாழ்க்கை முறையும் வேறு, இப்பொழுது இருக்கும் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை முறை என்பது வேறு. அதனால் உங்களுடைய அறிவு பாதையில் எதை எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும்னு தெரியாமல் அந்த காலத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடியது ஒன்றொன்றும் ஒவ்வொரு செயல்களுமே உங்கள் குடும்பத்தை விலக்கிவிடும், உங்கள் குடும்பம் உங்களோடு இணைந்து இருக்காது என்பதை புரிந்து கொண்டு இதற்கான உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கான இந்த குடும்ப நலம் மேம்படுவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த வாழ்க்கையை இன்பமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இதெல்லாம் இப்படியெல்லாம் நாங்கள் எடுத்தால் வாழ்ந்து வந்தோம், இப்படியெல்லாம் நாங்கள் இருந்தோமா அப்படின்னு சொல்லி எதற்கெடுத்தாலுமே ஒரு முரண்பாடான வார்த்தைகளையும் முரண்பாடான செயல்களையும் சொல்லிக்கொண்டே செயல்பட்டு கொண்டே இருந்தால் அந்த குடும்பம் பிரிவினை நோக்கி தான் போய்கொண்டிருக்குமே தவிர ஒரு குடும்பம் இணக்கத்திற்கு வரக்கு வாய்ப்பு இருக்காது என்பதுதான் உண்மை. இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பேச்சு சார்ந்த பிரச்சனைகள், செயல் சார்ந்த பிரச்சனைகள், நடத்தை சார்ந்த பிரச்சனைகள், இதில் சாதகம் பாதகம் என்ன என்பதை பார்த்து பாதகம் அதிகமாக இருக்கும் பொழுது இதை முறைப்படுத்துவதற்கான அறிவின் பாதையில் ஏற்பட்ட பாதிப்புகளை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது இந்த குடும்பம் நிம்மதியான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பமாக மாற்றி அமைக்க முடியும் என்பதற்கு தான் கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம், ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.